இன்று மும்பை தாக்குதல் நினைவு நாள். 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மும்பையில் 3 நாட்கள் தாக்குதல் நடத்தினர். 164 பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். எச்சரிக்கைகள் இருந்தும் அலட்சியம் காட்டிய காங்கிரஸ் அரசு காவல்துறையினர் உயிரிழப்புக்கும் தாமதமான நடவடிக்கைகளும் காரணமாகின. மீடியா ஒளிபரப்பை கட்டுப்படுத்தாததால் பயங்கரவாதிகள் தகவல்களை அறிந்து தாக்குதலை நீட்டித்தனர். தாக்குதலுக்கு பிறகு உள்துறை அமைச்சராக PaChidambaram பொறுப்பேற்றார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க விரும்பினேன், ஆனால் அமெரிக்கா மற்றும் வெளியுறவு அமைச்சக அழுத்தத்தால் அது கைவிடப்பட்டது என வெளிப்படுத்தினார். காங்கிரஸ் அரசின் கோழைத்தனம் இதன் மூலம் தெரிய வந்தது. நாடு கடும் துயரத்தில் இருந்த சமயம் ʀᴀʜᴜʟɢᴀɴᴅʜɪ பார்ட்டியில் பங்கேற்றார் என்ற செய்தி மக்களின் கோபத்தை அதிகரித்தது. அஜ்மல் கசாப் உயிருடன் பிடிபட்டதால் பாகிஸ்தானின் நேரடி தொடர்பு உலகிற்கு வெளிப்பட்டது. இல்லையெனில் ஹிந்து தீவிரவாதம் என குற்றம் சாட்ட தயாராக இருந்தனர் காங்கிரஸ் கட்சியினர். காங்கிரஸ் தீவிரவாதத்தை மத அடிப்படையில் பார்த்து வாக்கு வங்கி அரசியலில் மூழ்கியது. அந்நிய நாடுகளின் தலையீட்டால் நடவடிக்கை எடுக்காமல் பின்வாங்கியது. காங்கிரஸ் அரசின் பாதுகாப்பு குறைபாடுகள், அரசியல் தயக்கம், அந்நிய அழுத்தங்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்திய வரலாற்று காயம். காங்கிரஸ் கட்சி நாட்டுக்கு செய்த துரோகம் வரலாற்றில் என்றும் அழியாமல் இருக்கும் என்பது மட்டும் உண்மை.